பெரும்பாலான ஜவுளி கடைகள்லாம் இருக்குல்ல, அங்கே வந்து பெண்களை வந்து கொத்தடிமைகளாக பயன்படுத்துகிறார்கள். எப்படின்னாக்கா, பெரிய பெரிய ஜவுளி கடை நகரங்களில், சிறு நகரங்களில், பெருநகரங்களில் பெண்கள் அங்கே வேலை செய்கிற பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், 12 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. பெண்களை மட்டும் இல்லை, அங்கே வேலை பார்க்குற ஆண்கள் பெண்கள் காலையில் 10 மணிக்கு போனால் இரவு காலையில் 9 மணிக்கு போயிடணும், இரவு 9 மணி இல்லைனா 10 மணிக்கு தான் விடுறாங்க. கிட்டத்தட்ட குறைஞ்சது 12 மணி நேரம், அதிகபட்சமாக 13 மணி நேரம் வேலை வாங்குறாங்க. எவ்வளோ இதெல்லாம் வந்து அந்தந்த பகுதி காவல்துறை தானே இதெல்லாம் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். எப்படி வந்து அவங்கள கொத்தடிமைகளாக பயன்படுத்தி ஒருத்தர் 12 மணி நேரம் 13 மணி நேரம் நின்றுக்கிட்டே இருக்கணும். பிஸியாக இருக்கிற ஒரு ஜவுளி கடையில் எப்பவும் நின்றுக்கிட்டே அந்த வியாபாரத்தை பார்க்கணும். எவ்வளோ ஒரு விதிமுறை மீறல் பாருங்கள். ஒரு கொத்தடிமை நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களால் முடியுமா? ஒரு 12 மணி நேரம் நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க. காலைல 9 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அங்கே இதில் அவங்க சாப்பாடு வேறு கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய காரியக்கார புத்தி பாருங்கள். அந்த முதலாளிகளுக்கு காலையிலே போயிடணுமா, அப்புறம் நைட்டு 10 மணிக்கு தான் விடுவாங்க, 9 மணிக்கு தான் விடுவாங்க. இப்போ இரவு உணவு வீட்டில் வந்து சமைக்கணும். காலை உணவு வீட்டிலே சமைச்சிட்டு மத்தியான உணவையும் சமைச்சு வச்சுட்டு அப்புறம் வந்து அவங்க கடைக்கு வேலைக்கு வந்துடுவாங்க. மத்தியான உணவு இவங்க கொண்டு வந்துடுவாங்க, வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இரவு 9 மணிக்கு தான் விடுவாங்க, 10 மணிக்கு கூட விடுவாங்க அடிக்கடி. அப்புறம் வீட்டுக்கு போய் சமைக்கணும். எவ்வளோ கொடுமை பாருங்கள், கொத்தடிமை பாருங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா, 9,000 ரூபா, 8,000 ரூபா, 10,000 ரூபான்னு சொல்லி ரொம்ப நாள், ரொம்ப ஒரு 2-3 வருஷம் வேலை பார்த்தவங்களுக்கு 10,000 ரூபா. அது வந்து இப்போ தான் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து 7,000 ரூபா. எவ்வளோ கொடுமை பாருங்கள். இது என்ன, இது முன்னேறிய நாடு அப்படிங்கிற தொழில்நுட்பத்தில் முன்னேறியாச்சு, ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனித உரிமை மீறலாக இருக்குது பாருங்கள். இது கேட்குறதுக்கு ஆளே கிடையாதா? எவ்வளோ ஒரு கொடுமை பாருங்கள். இப்போ இவங்க கொடுக்குற 7,000 ரூபா ஓவர் சம்பளத்துக்கு இவருக்கு 12 மணி நேரம் வேலை பார்க்கணும், 11 மணி நேரம் வேலை பார்க்கணும், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல். அதனால் வீட்டுக்கு அப்போ வந்து இவங்க கொத்தடிமை, இவங்க பிறக்கிறதே என்ன, இவங்க வாழ்கிறதே எதுக்கு? இவங்களுடைய ஜவுளி கடையோ இது மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. அது பொதுவாக ஜவுளி கடையில் இந்த மாதிரி நடக்குது. அது மாதிரி வேறு வேறு கடைகளில் பெண்களை இப்படி தான் வேலை, கடைகளில் பொதுவாக இப்படி தான் வேலை வாங்குறாங்க. அப்போ இவங்க வாழ்கிறதே இவங்க தினசரி, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்ருவாங்க. அந்த அப்போ ஃபுல்லாக ரெஸ்ட் எடுப்பாங்க, திரும்ப இவங்க கடைக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அப்போது இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் சட்ட ஒழுங்கு அந்தந்த காவல் நிலையங்கள் தான் போய், ஏன் இதுக்கு 8 மணி இவங்களை எவ்வளோ நேரம் வேலை வாங்குறீங்க, ஏன் இப்படி வேலை வாங்குறீங்க, உங்களால் யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? 8 மணி நேரம் தானே வேலை வாங்கணும். காலைல 9 மணிக்கு வந்தவங்க ஒரு அப்போது என்ன பண்ணணும், 6 மணிக்கே போயிருக்கணுமே, ஏன் இந்நேரம் வரைக்கும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்குறவங்களுக்கு காசை கொடுத்து அமுக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு மற்றவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சிக்காமல், மற்றவங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளாமல் ஒரு வாழ்க்கை வாழுகின்ற வாழ்க்கை இருக்குல்ல, அது நம்மை நரகத்திற்கு தான் அழைத்து செல்லும்.
அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு மத்தியானம் நிறைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்க. நல்ல 10 மணி நேரம் வேலை வாங்குவாங்க. ஒரு மத்தியானம் சாப்பாடு அதுன்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா ஆகுமா? நீ சமைச்சு கொடுத்தாக்கா ஒரு ஆளுக்கு 20 ரூபா கூட ஆகாது. நீனே சமைச்சு போட்டாக்கா அங்கே உள்ள வேலை பார்க்குறவங்களுக்கு அப்போ 20 ரூபா தான் ஆகும். அதை கூட சமைச்சு போட மாட்டேங்கிறாங்க. நீங்களே கொண்டு வந்துடணுமா, அவங்களே கொண்டு வந்துடணுமா? எவ்வளோ பெரிய மோசம். ஆனால் அவனும் கோடீஸ்வரனாக இருப்பானுங்க. அந்த ஜவுளி கடைக்காரனாக இருக்கான்னு பாருங்கள், பெரிய பெரிய பங்களா கோடீஸ்வரனாக இருப்பானுங்க. அங்கே வேலை செய்கிறவங்க எல்லோரும் வறுமையில் என்ன இன்றைக்கும் பல வருஷம் வேலை பார்த்தாலும் வறுமையில் தான் இருப்பாங்க. அந்த ஜவுளி கடை மட்டும் இல்லை, பொதுவாக அந்த வியாபார நிறுவனங்களில் எல்லாருமே பெரிய பாத்திர கடை, இந்த மாதிரி கடைகளில் எல்லாமே அங்கே வேலை பார்க்குற பெண்கள் ஆண்கள் எல்லோரும் கொத்தடிமைகளாக தான் வேலை வாங்கப்படுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை லீவெல்லாம் கிடையாது. என்ன ஒரு பெரிய அநியாயம் பாருங்கள். அவங்க இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வலிக்கும்னு நினச்சி பாருங்களேன். எப்படா வீட்டுக்கு போகலான்னு தோணும். ஏன்டா வேலைக்கு போகிறோம், எப்படா வீட்டுக்கு போகலாம், எப்படா இரவு 9 மணி ஆகும். காலையில் 9 மணிக்கு வந்தவங்க இரவு 9 மணிக்கு போகணும், நின்றுக்கிட்டே வேறு இருக்கணும் அடிக்கடி. நினச்சாலே பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு உலகமாக? ஆதலால் இதுபோன்ற மக்களை பாதுகாக்க வேண்டும். இதுபோன்று வேலை செய்பவர்கள், இப்படி அநியாயமாக வேலை வாங்கப்படுகிறவர்கள், படுகிற மக்களை, அநியாயமாக வேலை வாங்கப்படுகிற கொத்த அடிமைகளாக நடத்தப்படுகிற மக்களை, அப்பாவி மக்களை பாதுகாக்க வேண்டும் அரசாங்கம். 6 மணி நேரம் தான் வேலை வாங்க வேண்டும் தினமும். அது அப்புறம் வந்து வாரத்தில் 2 நாள் கட்டாயம் விடுமுறை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மக்களை பாதுகாக்க வேண்டும். இவங்கெல்லாம் பாவம், ரொம்ப பெரிய பாவம்.